Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய வடை தான். நல்லா சுட சுட டீயோட இதை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஒரு 2 வெங்காயத்தை, பெரிய வெங்காயம் தான் எடுத்துக்கணும். அதை நல்லா நீட்ட நீட்டமாக மெல்லிசாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். வெங்காயம் ஒவ்வொரு லேயராக கலந்து வர்ற மாதிரி நம்ம கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் அழுத்தியே மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி இறங்குற மாதிரி பார்த்துக்கணும். இந்த வெங்காய போண்டாக்கு நம்ம தண்ணி ரொம்பவே விட மாட்டோம். இந்த வெங்காய தண்ணியிலே மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தண்ணி விடுறதுக்காண்டி இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கும் போது வெங்காயமும் உப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தனால கொஞ்சம் தண்ணி விட்டு போய் இருக்கும். இப்போ இது கூட அடுத்தடுத்து நம்ம பொருளெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். நல்ல வெங்காயம் உதிரி உதிரியாகவும் வந்துருச்சு. இதுக்கு நம்ம சின்ன துண்டு இஞ்சியை தோல்லாம் நீக்கிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா 2, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கருவேப்பிலையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அதே 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் காரத்துக்கு வத்தல் தூள், காயம் இதெல்லாம் நான் ஆட் பண்ணி விட்டுக்க போகிறேன். உப்பு ஏற்கனவே நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கிறோம். கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா ரெடியான பிறகு அடுப்பில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா மிதமான சூட்லேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இல்லைன்னா வெங்காயம் சீக்கிரத்திலே கருகிரும், கசப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து போட்டுட்டு நல்லா மிதமான சூட்லேயே வச்சு அந்த போண்டாவை உருட்டி உருட்டி நம்ம பொரித்து எடுக்க வேண்டிதான். எடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம சூப்பரான ஒரு வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதில் தண்ணி எதுவுமே தெளிக்காமல் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு வடை ரெசிப்பியில் தான் இந்த வெங்காய போண்டாவும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்ந்து நல்லா சாப்பிட்றதுக்கு காரமாகவும் இருக்கும். நல்ல டீயோடு சாப்பிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.